பரமேஸ்வர் சார் நீங்க படம் நடத்துற முறை யாருக்கும் பிடிக்கலையே என்ன ஃபாதர் சொல்றீங்க இது ஸ்கூல் காட்டுக்கத்தா கத்தி அடுத்த கிளாஸ்ல உள்ளவங்களுக்கு கேக்குற மாதிரியா படம் நடத்தணும் நான் ஒரு தமிழ் வாத்தியர் அதுவும் எடுக்கிற படம் பெரிய புராணம் அதை எப்படி அமைதியா எடுக்க முடியும் கம்பீரமா தான் எடுக்க முடியும் அப்போ தேம்பாவளி நடத்துக்க தேம்பாவளி தனியா பெரிய புராணத்துக்கு தனியா மார்க் போடுதாவது தமிழுக்குன்னு மொத்தமா தானே போடுதாவ இப்ப புரியுது சார் என்னது நான் பாடம் எடுக்கிறது உங்களுக்கு பிரச்சனை இல்ல நான் எடுக்கிற பெரிய புராணம் தான் உங்களுக்கு பிரச்சனை பரமசார் இது கிறிஸ்தவ பள்ளிக்கூடம் நமக்கு சம்பளம் கொடுக்கறது கிறிஸ்தவிய சார் எனக்கு கவர்மெண்ட் தான் சம்பளம் கொடுக்குது எனக்கு மட்டும் இல்ல உங்களுக்கு இங்க இருக்க எல்லாருக்கும் கவர்மெண்ட் தான் சம்பளம் கொடுக்குது நீங்க இந்த அளவுக்கு பேச நீங்க படிச்சிருக்கிற கல்வி தான் காரணம் அந்த கல்வி நமக்கு கத்து கொடுத்தவங்க வெள்ளக்காரவே அந்த வெள்ளக்காரவே இங்க வரலாக்கா நீங்க தான் எடுத்துக்கிட்டு இருக்கணும் அந்த வெள்ளக்காரனே இங்கே பிச்சை எடுக்கதான் வந்தான் அது மட்டும் இல்ல ஃபாதர் அவங்க அங்க ஆடுபாடு மேச்ச காலத்திலேயே இங்கே கல்வி அறிவு அரசியல் அறிவு இருந்திருக்குன்னு ஜோசப் பெஸ்கி என்கிற வீரம்மா முனிவரே சொல்லியிருக்காரு அது மட்டும் இல்ல அவர் செத்ததுக்கு அப்புறம் தன்னோட கல்லறையில இங்கே ஒரு தமிழ் மாணாக்கன் உறங்குகிறான் அப்படின்னு எழுதி வைங்கன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னா அந்த வீரமா முனிவருக்கு தமிழ் கத்து கொடுக்க ஒரு ஆசிரியர் இருந்திருப்பார்ல என்ன எல்லாம் மாத்த முயற்சி பண்ணாதீங்க வரஃபாதர்